எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்குபேட்டரில் இப்போ குஞ்சு பொரிச்சிக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் பொரித்த குஞ்சுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. குஞ்சுகளை இது எடுத்து விட்ருக்கு. இதுலேயும் பாருங்கள், குஞ்சுகள் எல்லாம் எடுத்து விட்டாச்சு. தனித்தனியாக எடுத்து விட்ருக்கு. எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் லைன் கேள வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு பதிவு போடுறேன். நன்றி. இந்த குஞ்சுகளுடைய தாய்களை பார்த்துக்கோங்க.
இந்த வகைரா தான்
தோழர் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், கண்டிப்பான முறையில் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள்.
எல்லாமே இதே வகைரா தான்.
அது மட்டும் இல்லாமல் இது இது மாதிரியான மற்ற தகவல்களுக்கும் விற்பனை பதிவுகளுக்கும் உங்களுக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள்.